வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் எடப்பாடி கும்பம் சக்திவேல். நாம தொடர்ந்து ராகு பயிற்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில் ராகு பயிற்சியானது நாம ஏற்கனவே லக்ன ரீதியான கிரக பயிற்சி பலன்கள் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியில இப்ப ராகு பயிற்சி பலன்கள். அதாவது சனி இருந்த வீட்டிற்கு பலன் அதிகம், பார்க்கின்ற பார்வைக்கு பலன் குறைவு. அதே போல குரு பார்க்கின்ற பார்வைக்கு பலன் அதிகம், இருக்கிற வீடுகளுக்கு பலன் குறைவு. ஸோ இது ஒரு வேரியேஷன் இருக்கும். அதே போல ராகுனுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ராகு அமர்ந்த வீட்டில் திரிகோண வீடுகள் அது சிறப்பா இயங்கும். அது பார்வையோட திரிகோண வீடுகளில் உள்ள கிரகங்களை இவர் முழுமையாக ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு வல்லமை இந்த ராகு இருக்கும். ராகு அப்படின்னாவே மாற்றம், முன்னேற்றம், பிரம்மாண்டம். இது சுப பலன்கள். அசுப பலன்கள் அப்படின்னா, ஏன்னா இயற்கை வக்கர கிரகங்கள், இயற்கை பாவிகள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள், இவர்களுடைய அசுப சுபாவங்களும் இருக்கும் அல்லவா? அப்ப அசுப பாவங்கள் எப்படி இருக்கும், அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு, ஒரு விபத்து, ஒரு கண்டம், ஒரு சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஸோ இப்ப ராகு கும்பத்துக்கு டிரான்சிட் ஆனதும் கேது சிம்மத்துக்கு டிரான்சிட் ஆகி சிம்மத்தில் இருக்கிறதும் இன்னும் ஒன்றரை வருட காலம் இங்க பயணம் பண்ண போறாங்க. இதனுடைய திரிகோண வீடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் கும்பம், பிறகு மிதுனம், நேர் ஏழாம் பாவகம் அப்படின்னா சிம்மம், அதனுடைய ஒன்பதாம் பாவகம் அப்படின்னா துலாம். அப்ப இந்த வீடுகளில் உள்ள கிரகங்களை ராகுனுடைய ஒன்றை வருட காலகட்டம் அந்த கிரகத்தினுடைய வேலைகளை அவங்க துரிதப்படுத்துவாங்க, அதை இயக்குவாங்க. அப்ப மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த வீடுகளில் உங்களுடைய ஜனன கால சந்திரன் இருந்தாலும் சரி, இல்ல உங்க வீட்டுல இந்த ராசியில யாராவது பிறந்திருந்தாலும் சரி, இந்த பதிவு முழுமையான பதிவாக இருக்கும். நூறு விழுக்காடு நடக்கக்கூடிய பலனாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இதே ராசியில் சூரியன் இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன் முந்தைய வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோனுடைய லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், நீங்க அதை செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உண்மையாலுமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத நான் முழுசா நம்புறேன். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய மோட்டிவேஷன் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அடுத்தடுத்து பதிவுகள் போடுறதுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். ரைட், ஓகே, நாம கண்டக்ட் வந்துடுவோம். இப்ப ஃபர்ஸ்ட் ராகு அப்படின்னா மாற்றம், மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மற்றொரு கிரகம் அப்படின்னா சந்திரன். இப்ப இந்த ரெண்டு பேரும் சேர்றப்ப கட்டாயம் ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நூறு பர்சன்ட் நடக்கும்.
எப்படின்னா, இப்ப இது வரைக்கும் நான் ஒரு வீடு சேஞ்ச் பண்ணாம இருக்கேன், ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இடம் சேஞ்ச் பண்ணாம பண்ணலான்னு இருக்கேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், பிளேஸ் வந்து மாற்றி வேற இடத்துல நம்ம பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. இல்லை நம்ம பூர்வீக இடத்துல இருக்கிறோம், வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகலாமா, பசங்களுடைய படிப்பு விஷயத்துக்காக வேற இடம் ஷிஃப்ட் ஆகலாமா, அந்த மாதிரி ஒரு மாற்றத்திற்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ட்ரை பண்ணுங்க. நூறு விழுக்காடு இடமாற்றத்திற்கான ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு கட்டாயம் உருவாகும். அதே போல பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். இந்த ராகு கேதுகள் எப்பயுமே இருப்பதை இல்லாததாக செய்வதும் இல்லாததை இருப்பதாக செய்வதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை பண்ணுவாங்க. அப்ப இதுவரைக்கும் உங்களிடம் பேசாமல் இருந்த உறவு முறைகள், ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வருடமா உங்ககிட்ட பேசாம இருந்தாங்க, ஒரு பத்து வருஷமா பேசாம இருக்காங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு புதிய உறவு முறை உங்க வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும், ஒரு பேசாம இருந்த உறவு முறைகள் உங்கள் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும், நீங்க பேச வேண்டிய சந்தர்ப்பங்களும் ஏற்படும். அதே போல நெருங்கிய உறவுகள் ஒன்று பிரிவினையாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஏன்னா நேர் எதிரில் கேது அமர்ந்து அதனுடைய வேலையும் செய்வாங்க. அப்ப கேதுனுடைய தாக்கமாக உங்கள் உங்களுக்கு நெருக்கமாக இருந்த உறவு முறை ஒன்று கட்டாயம் பிரிந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதனால் உறவு முறைகளில் பழகும் பொழுது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய வார்த்தைகள் அவர்களை பாதிக்காத அளவுக்கு நீங்க நடந்துக்கணும். அதே போல உங்களுடைய பழக்க வழக்கங்கள், ஏன்னா ராகு சில தவறான பழக்க வழக்கங்களை உண்டு பண்ணக்கூடிய கிரகம். அதே போல சந்திரனுடைய திரிகோணத்தில் சந்திரனை சந்திக்கும் பொழுது உங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறுபடும். குறிப்பா அப்படின்னா ரெகுலரா நான் டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க அப்படின்னா டீயை விட்டுட்டு அந்த கிரீன் டீ அந்த மாதிரி குடிக்கிறதுக்கான வாய்ப்பு, இல்லை காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா காஃபி விட்டுட்டு டீ சா டீ சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி வந்து ஒரு பழக்கத்தை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக உருவாகும். ஆல்ரெடி ஏதாவது ட்ரிங்க்ஸ் ஹேபிட் இருக்கிறவங்க அதை விடுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். இப்ப இளம் வயதில் இருக்கிற வாலிபர்கள், உங்க வீட்டுல சின்ன வயசுல பசங்க ஒரு இருபது டு முப்பது அந்த ரேஞ்சில் இருக்கிற பசங்க பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்க. ஏன்னா இந்த காலகட்டம் இந்த ராசியில இருந்தா நூறு பர்சன்ட் ஏதாவது தவறான பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தந்துவிடும். அதனால் நீங்க பெற்றோர்கள் உங்க குழந்தைங்களை பசங்களை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே போன்று திடீர் பண வரவுகள், ராகு பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதனால சந்திரன் வந்து பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னால இதுவரைக்கும் உங்களுக்கு வராத பணம், அதே மாதிரி திடீர் பண வரவு அப்படிங்கிற ஒரு அருமையான வாய்ப்பு உண்டாகும். நீங்க பணம் வாங்கும் பொழுதும் சரி, ஒருவருக்கு தர வேண்டிய பணமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். முறையான ஆவணங்கள் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் யாருக்கும் பணம் கொடுத்து விடக்கூடாது, அதில் கவனமாக இருங்க. அதே போல இந்த மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த ராசிகளில் பிறந்திருந்த நீங்கள் இதுவரை மீடியா பக்கம் வரவே இல்லை, இல்லை மீடியாவில் நம்மளுடைய முகம் தெரியவில்லை அப்படின்னா நூறு பர்சன்ட் நீங்க ஒரு மீடியாவில் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய போட்டோ அல்லது வீடியோஸ் ஏதாவது ஒன்று பிரபலமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், இல்லை ஒரு டிவி சேனல்ல பார்க்கறதுக்கான ஒரு டிவி மீடியாவில் வரத்துக்கான ஒரு வாய்ப்புகளும் உருவாகும். சென்னையில நிறைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும், ஷூட்டிங்ல நிறைய போய் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு அது பிரம்மாண்டமா இருக்கும். அப்ப நம்ம அந்த வீடியோல பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோயில்ல ஆஹ் ஒரு பெரிய விசேஷம் நடக்கக்கூடிய கோயில்ல உங்களை மட்டும் பர்டிகுலரா பார்த்து ஹைலைட் பண்ணி காமிப்பாங்க. அதே மாதிரி ஒரு கிரிக்கெட் இடத்துல, ஆஹ் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல நம்ம ஒரு முக்கியமான மேட்ச் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க மத்த அந்த வீடியோவில் கவரேஜ் ஆகி கரெக்டா ஒன்று பர்டிகுலரா நீங்க மட்டும் வந்து தெரியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதற்கும் பயன்படுத்திக்குவாங்க. உங்களுடைய உங்களுடைய எதிர்காலத்துக்கு அதனுடைய விளம்பரத்தை பயன்படுத்திக்கோங்க. Okay, right, okay. Next one பார்த்தோம்னா, உங்க வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிற பெண்மணி, அதாவது உங்க வீட்டுல முடியாம இருக்கு, ஒரு வேலையாள் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த டைம் வேலையாள் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அது குறிப்பா பெண்ணா இருக்குது அப்படின்னா நூறு பர்சன்ட் அவங்க மாறிடுவாங்க. அப்ப நம்ம அதுக்கு தயார் பண்ணிக்கணும். அதுக்கு தயாரா நம்மளுடைய வீட்டு வேலைகளையும் சரி நம்மளையும் சரி பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு நபரை நீங்க ஆல்ரெடி சூஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. விவசாயம் சார்ந்த நபர்கள் அப்படின்னா புதுசா ஒரு போர் போடணும், இல்லை ஒரு கிணறு வெட்டணும், இல்லை நம்ம ஒரு நீர்நிலை சார்ந்த இது வரைக்கும் நம்ம தோட்டத்துல சொட்டு நீர் இந்த மாதிரி போடாமல் இருக்கு, ரெயின் கன் அந்த மாதிரி வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஹ் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா தாராளமா அதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். கட்டாயம் அதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும், உருவாகக்கூடும். கிணறு போர் போடுவதற்கான சில வழிமுறைகள் இருக்கு. தேவைப்படும் நபர்கள் நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, அதனுடைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. இந்த கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். இதுல கவனம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி அந்த புதன் சந்திரனுடைய சேர்க்கை உங்க ஜாதகத்துல அல்லது சந்திரன் சனி சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா இந்த ராகு டிரான்சிட் ஆகி அதனுடைய திரிகோண வீடுகளில் இயக்கும் பொழுது உங்களுக்கு பக்கவாதங்கள் அல்லது வந்து ஒரு திடீரென்று ஜன்னி அந்த மாதிரி ஜன்னி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ஞாபகம் மறதி அல்லது வந்து இந்த நரம்பு சம்பந்தப்பட்டமான பாதிப்புகள் உண்டாவதற்கு வாய்ப்பாக இருந்துவிடும். அதனால் அந்த விஷயத்தில் நீங்க கூடுதல் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். பௌர்ணமி வழிபாடு ஒரு அற்புதமான ஒரு தீர்வாக இருக்கும். ஒரு கிரிவலம் போறது, பெண் தெய்வத்தினுடைய வழிபாடுகளை அதிகம் மேற்கொள்வது, ஒரு பிரசித்தி பெற்ற பெண் தெய்வ பெண் தெய்வ கோவில் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டாகும். அதற்கு சென்று ஒரு ராகு கால நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள். சுபிட்சமாக வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டுதலா அது இருக்கும். ஏற்கனவே சந்திரன் ராகு தொடர்பு இருக்கும் நபர்கள் அதாவது இந்த மிதுனம், சிம்மம், துலாம், கன்னி, துலாம், கும்பம் இந்த வீடுகளில் ராகு, ஜனனகால ராகுவும் சந்திரனும் ஆல்ரெடி ஒரு லிங்க்ல இருக்காங்க. இப்ப இந்த கிரகம் டிரான்சிட் ஆகி வந்த வரும் பொழுது இந்த மூணு கிரகங்களும் மீண்டும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அப்ப நீங்க வாகனத்துல செல்லும் பொழுது இந்த சருகலான இடத்தில், ரொம்ப மணல் சார்ந்த பகுதியில் இருக்கும் இடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். பாதையை கடக்கும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு சர்ப்பம் ஒரு இடம் விட்டு இடம் மாறும் பொழுதும் பாதையை கடக்கும் பொழுதும் அடிபடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் அல்லவா? அதே போல அந்த சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நடந்துவிடும். அதனால் நீங்க அந்த மாதிரி இடத்தில் பயணம் பண்ணும் பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டும். மழை காலங்களில், அதிக மழை பெய்யக்கூடிய தருணங்களில் உங்கள் வாகனங்களை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்க வாகனங்கள் தண்ணீரில் அடித்துச் செல்வதற்கான வாய்ப்புகளோ அல்லது தண்ணீரில் மூழ்குவதற்கான ஒரு வாய்ப்புகளோ உருவாகக்கூடும். அதனால் அதுவும் குறிப்பா இந்த சென்னை சார்ந்த பகுதியில் இருக்கும் நண்பர்கள் ஆஹ் அந்த மாதிரி கொஞ்சம் ரெயின் அதிகமா இருக்கு அப்படின்னா உங்களுடைய வாகனத்தை, முக்கியமான சில ஆஹ் பொருள்களை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்க. ஓகே, இது போன்ற சம்பவங்கள் இந்த நாலு மாத காலகட்டங்களில் நடந்திருந்தால் உங்க நீங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா சொன்ன விஷயங்கள் நடப்பதற்கான பாசிபிள் நிறைய இருக்கு, கவனமா இருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அடுத்தது இதே வீடுகளில் செவ்வாய் இருந்தால் எப்படி இருக்கும் என்பது பற்றிய பதிவு அடுத்த வீடியோவில் தருகிறேன். நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.